Hi everyone, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்லராக இருக்கட்டும், இல்லை வீட்லேயே நம்ம வேக்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், காலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்திருக்கும். அதாவது ரெட் பேச்சஸ் மாதிரி அங்கங்கே பேட்ச் பேட்சியாக ரெட் ரெட்டாக இருக்கும். இல்லை சில பேருக்கு காலில் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு, வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சூப்பர் டூப்பரான ஸ்க்ரப் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ரெடி பண்ணுறது மட்டும் இல்லை, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சூப்பரான ஸ்க்ரப் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம வந்து இப்போ பார்த்தலாம். நான் வந்து இந்த சின்ன மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதை இந்த கண்ணாடி பவுலில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே நான் ரோஸ்மெரி லீஃபையும் நான் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் நான் வந்து சுகர் அதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு திருப்பி ஃபோர்த் லேயராக அந்த ரோஸ்மெரி லீஃபையும் நான் சேர்த்துட்டு மீதி இருக்கிற சுகரையும் அதுக்கு மேலே ஃபுல்லாக நான் வந்து எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்ட பிறகு சின்ன டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கோகோனட் ஆயில் நான் வந்து எடுத்துக்கிறேன். அதையும் எடுத்து இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கோகோனட் ஆயில் எல்லா சுகர்லேயும் படணும். அந்த அளவுக்கு நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. கோகோனட் ஆயில் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் பிளெண்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் க்ரீமியாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் நல்லா பார்த்து ஈவனாக எல்லா சுகர்லேயும் கோகோனட் ஆயில் படணும். அந்தளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்க்ரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது வந்து இதை நம்ம சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன் பை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரேசர் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான ஒரு சுடுதண்ணி கொஞ்சமாக நான் வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு குட்டி டவலு. ஃபோர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்டென்ஸான ஒரு மாய்ஸ்சரைசராக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த விதமான மாய்ஸ்சரைசரும் யூஸ் பண்ணலாம், ஆனால் இன்டென்ஸ் மாய்ஸ்சர் இருந்தால் இன்னுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோவும் நல்லா மாய்ஸ்டராகவும் இருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச இந்த ஸ்க்ரப்பு தாங்க. இவ்வளோ தாங்க நம்மளுக்கு தேவையான பொருள்லாம். நான் வந்து இப்போ உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். கீழே நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். ஏன்னா சுகர் ஸ்க்ரப் வந்து கீழெல்லாம் விழுகிறதுனால நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். இன்றைக்கி என் கையால் தான் நான் உங்களுக்கு வந்து டெமோ பண்ணி நான் வந்து காட்ட போகிறேன். ஆல்ரெடி என் கையில் ஹேர் அந்தளவுக்கு கிடையவே கிடையாது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அதை நான் வந்து ரிமூவ் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு உங்களுக்கு புரியணும், ஸ்டெப் பை ஸ்டெப் பை காட்டுறதுக்காக ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன் மட்டும் ஹேர் ரிமூவ் பண்ணுற மாதிரி நான் காட்டுறேன், அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹேர் ரிமூவ் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணி முடித்த பிறகு நம்ம வெது வெதுப்பான தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவலை நனைச்சிட்டு கையில் இருக்கிற ஹேரெல்லாம் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையை நல்லாவே நம்ம வந்து வெட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் ஸ்க்ரப்பை நான் கொஞ்சமாக எடுத்துட்டு என் கையில் நல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழெல்லாம் விழதான் செய்யும், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துட்டு என் கையை ஃபுல்லாக நல்லா நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்க்ரப் பண்ணுற இடத்துக்கும் ஸ்க்ரப் இந்த கை என் கைக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரப் பண்ணாமல் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து வரும், நீங்களே பார்ப்பீங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் காலில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி எடுத்து 2 கையாலையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிங்க. சூப்பரான ரிசல்ட் இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர் வேக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. ஆனால் காலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் காலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருப்பு புள்ளியாக குட்டி குட்டியாக இருக்கும், ரெட் பேச்சஸ்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு டிப்ஸ். இது நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா கையை சாஃப்டாக ஸ்மூத்தாகவும் ஈவனாகவும் வச்சுக்கும், எந்த கருப்புள்ளி எதுவும் வராமல் பார்த்துக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நான் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு டிஷ்யூவால் இந்த சுகர் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி தண்ணியில் வெட் பண்ணி வச்சுருந்தோம்ல பார்த்தீங்களா டவல், அதில் கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த டிஷ்யூலேயே நான் வந்து எல்லா சுகரையும் நான் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி நான் வந்து எடுத்துடுறேன். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நான் சோப்பு போட்டு என்னோடய கையை நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், என் கையை நான் சோப் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஸ்க்ரப் பண்ண இடத்துக்கும் இங்கே முன்னாடி இருக்கிற கைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம வந்து மாய்ஸ்சர் யூஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்ம ஸ்கின்னு நல்லா சாஃப்டாக டிவியில் வர மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக நான் வந்து மாய்ஸ்சர் எடுத்துக்கிறேன். மாய்ஸ்சர் எடுத்துட்ட பிறகு நான் வந்து என் கையில் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன புள்ளியாக வச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் காலில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா குவான்டிட்டி நல்லா ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. எடுத்து 2 கையாலையும் நல்ல ஒரு மசாஜ் கொடுத்து நல்லா எல்லா இடத்துலையும் நீங்கள் எங்கெங்கே நீங்கள் வேக்ஸ் பண்ணீங்களோ அந்த எல்லா இடத்துலையும் நல்லா நீங்கள் வந்து மாய்ஸ்சர் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்பயுமே நீங்கள் மாய்ஸ்சர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா இன்டென்ஸ் மாய்ஸ்சராக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த ஈரப்பதம் நம்ம உடம்புல ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை பாய்.